ஸோ நீங்கள் அதிகமாக நம்பக்கூடாது நண்பர்களே. காதல் வாழ்க்கையில் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மேலும் எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய தனிப்பட்ட சில தரக்கூடிய சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க தயங்காம எந்த விதமான ஏற்பாடுகளாக இருந்தாலும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலான ஒரு வார கால rasi palangal, தமிழ்ல ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரையிலான ஒரு வார கால rasi palangalai இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. மூன்றுமே வந்து சந்திர பகவான் நகர்வினால் ஏற்படுகிறது. முதலாவது மாற்றமாக இருபத்தி ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக இருபத்தி நான்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. கடைசி மாற்றமாக இருபத்தி ஆறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை ஐப்பசி மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து கொள்கிறார். ஸோ இந்த மாதிரி மூன்று விதமான கிரகநிலை மாற்றங்கள் இருக்குங்க. இந்த மாதிரியான கிரகநிலை அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது மீனராசி என்பர்களுக்கு எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான சில காரியங்களை நீங்கள் அதிகமாக முயற்சி செய்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக அமையுது நண்பர்களே. நீங்கள் பிளான் பண்ணபடி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால சில முக்கியமான விஷயங்கள் செய்யணும்னு ரொம்ப நாளாக மனசுல வச்சிருந்தீங்கன்னா அந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வாரம் நீங்கள் நடத்தி முடிப்பீங்க. அதுக்கு நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. நீங்க பிளான் பண்ணபடி சிறப்பாக நல்ல பண வரவுகளும் வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே பண வரவுகள் வரதுனால பல பிரச்சனைகள் தீரும், நிம்மதி பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஸோ பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா இந்த வாரம் வேற லெவலில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை ரொம்ப காலமாக சில சலுகைகளுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னா, அல்லது கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்காத சில சூழ்நிலைகள் இது வரைக்கும் இருந்து வந்திருக்கலாம், தடைகளாக இருந்திருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலை எல்லாமே மாறி உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகரமான இழுபறியான நிலைமை மாறி உங்களுக்கு நல்ல கவர்மெண்ட் சார்ந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு வாரமாக கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த வாரம் உங்களுக்கு அமையும். எதிர்பாராத வகையில் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய எதிர்பாராத சில உதவிகள் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதன் மூலமாக திடீர் மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் வலுவாக காணப்படுது நண்பர்களே. ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸ், ரொம்ப விலை அதிகமான சில பொருட்களை வாங்கணும் அப்படின்ட்டு நீங்க அதிகமாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை இந்த வாரம் நீங்க பெறுவீங்க. சில பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்கு நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எந்த செலவுகள் வந்து ரொம்ப முக்கியமான செலவுங்கிறது நீங்க வகைப்படுத்தி அதை மட்டும் செலவு செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. வியாபார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில், சுயதொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு நண்பர்களே.
இப்பொழுது புதிய புதிய வாடிக்கையாளர்கள் உங்கள் தொழிலில் அறிமுகமாகக்கூடிய நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை தான் இருக்கிறது. கூட்டு தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு சுமாரான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருந்தாலும் நீங்கள் உங்களது கூட்டாளிகளுடன் கலந்தாலோசனை செய்து தொழிலை மேம்படுத்துவதற்கான நல்ல வழிமுறைகளை கண்டறிவீங்க. அதன் மூலமாக தொழில் சிறப்பாக மாறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. கலைஞர்கள் இளைய இயல், இசை, நாடகம் போன்ற சின்ன திரை, பெரிய திரை போன்ற துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால மகிழ்ச்சியோடு நீங்கள் பணியாற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. சந்தோஷம் அதிகரிக்குங்க. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வருமானங்கள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எனவே மன திருப்தி ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது கலைஞர்களுக்கு. வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது நீங்கள் பிசினஸ் வந்து விரிவாக்கம் செய்யலாம். உங்களுடைய அபிவிருத்திக்கான முயற்சிகள் எல்லாமே சாதகமாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. எனவே வியாபாரத்தை வந்து சின்ன கடையாக இருக்கிறது வந்து பெருசாக மாற்றணும் அல்லது நீங்கள் வந்து புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கணும் போன்ற வேலைகள் எல்லாம் இந்த வாரம் நீங்கள் செய்யலாம். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு நண்பர்களே. உங்களது வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல உங்களது வந்து பொருட்களை வந்து சந்தைப்படுத்துறதுல உலகளாவிய அளவில் குளோபல் பிஸ்னஸாக மாற்றுறதுக்கு வியாபாரத்தை பெருசாக விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் நிறைய இருக்கிறதுனால வியாபாரிகள் அதை பயன்படுத்தி கொண்டால் இன்னும் சிறப்பான நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே.
நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. எப்படிங்க எனக்கு பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து தினசரி வீடியோக்களை மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும். அதனால நீங்கள் ஆன் டைமுக்கு முன்னாடியே வந்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் வந்து மொபைலுடைய நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் உங்களது ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அது முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் அதனால கண்டிப்பாக பலன் பெறுவீங்க.
நான் அலுவலக பணியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. எனக்கு ஆஃபீஸில் என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கவர்மெண்ட் தொடர்பான காரியங்களை நல்ல திருப்பங்கள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது நண்பர்களே. அதனால் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். வடக்கு திசையிலிருந்து சில முக்கியமான நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இடமாற்றம் ஏற்படுவதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சிலருக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டோட டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறது. உயர் அதிகாரிகளுடைய நம்பிக்கையை சம்பாதிப்பீங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியம். உயர் அதிகாரிகள் உங்கள் மீது ட்ரஸ்ட் வைப்பாங்க, நல்ல நம்பிக்கை வைப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையை நீங்க வந்து அலுவலக பணிகளை சம்பாதிக்கிறதுனால உங்களுக்கு நல்ல சூழல் உருவாகும் நண்பர்களே. போதா குறைக்கு சக ஊழியர்கள் கூட உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால அதிகமான மன மகிழ்ச்சிகள் இந்த வாரம் இருக்கிறது. எனவே அலுவலக பணிகள் நல்ல திருப்பங்கள் நிறைந்ததாக, நல்ல தகவல் கிடைக்கக்கூடியதாக, நல்ல ஒத்துழைப்பு நிறைந்ததாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவுகள் அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகங்க. மங்களமான மங்களகரமான சில காரியங்கள், அதாவது கல்யாணம், காதுகுத்து போன்ற விஷயங்களுக்கெல்லாம் பொருளுதவி உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களது தாய்வழி உறவுகள் வந்து செய்வாங்க. எனவே தேவையான உதவிகள் உங்களது குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன மன வேறுபாடுகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாதுங்க. அது வந்துட்டு தான் இருக்கும். ஆனாலும் அதை நீங்கள் சிறப்பாக சமாளிப்பீங்க. அது ரெகுலராக இருக்கிற மாதிரியே இருக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதுக்கு நீங்கள் வந்து பெருசாக்கிறதுக்கான முயற்சிகளை தயங்காமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடாதுங்க. நீங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது அப்படியே விட்டுறதா நல்லது. சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள்லாம் இப்பொழுது சாதகமாக நிறைவடையும். ஸோ உங்கள் இல்லத்தில் ஏதாவது கல்யாணம் நடத்தணும் அல்லது ஏதாவது வேற ஏதாவது மங்களகரமான நிகழ்ச்சி நடத்தணும்னா அதுக்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு இப்போ நீங்கள் முயற்சி செய்யலாம். உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களது குழந்தைகள் வழியில சில சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்கிறது. சொந்த பந்தங்கள் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரதுனால அதிகமான மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாரமாக குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. சரிங்க, காதல் வாழ்க்கை எப்படி அமையும்னு பார்க்கும்போது உங்களது அன்புக்குரியவர்களுடனான காதல் வாழ்க்கையில இப்பொழுது நீங்கள் புதிய காதல் உறவுகளை ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் புதுசாக காதல்களை ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறது. ஆனாலும் புதிய காதலரை நீங்கள் அதிகமாக நம்பக்கூடாது நண்பர்களே. நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல உங்க காதலர் வந்து தலையிடுறதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ காதல் வாழ்க்கையில ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக பர்சனலாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கணுங்க. ஏன்னா எந்த விதமான சூழ்நிலையும் உங்கள் ரகசியங்களை ஷேர் பண்ணிக்க கூடாது நண்பர்களே. தனிப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து மற்றவங்க பெருசாக அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லி ஊதி பெருசாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ மற்றவங்களை நம்பி நீங்கள் உங்கள் ரகசியங்களை சொல்லாதீங்க. காதல் வாழ்க்கையில ரகசியம் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. அதை சிறப்பாக நீங்கள் கடைபிடியுங்கள். மற்றபடி காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க இந்த வாரம். கல்வியில மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உயர்கல்வி படிக்கணும், உங்களுடைய கல்வியிலுடைய அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்க மனசுல இருந்தது அப்படின்னா கடினமான உழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைங்க. ஸோ மாணவர்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி அதிகமான நேரத்தை வந்து படிப்புல நீங்க செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஆனாலும் அதிர்ஷ்டகரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அதிர்ஷ்டத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். நீங்க என்ன பண்ணணும்னா கடினமான உழைக்க வேண்டும் நண்பர்களே. ஏன்னா இப்ப அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை கல்வியில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும் நண்பர்களே. நீங்கள் படிக்கக்கூடிய பாடம் எல்லாத்தையுமே வந்து நீங்க நினைவு வச்சுக்க முடியும். அந்த மாதிரி ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் மாணவர்களுக்கு அமைகிறதுங்க. இந்த வாரம் என்ன பரிகாரங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் இட்டு வழிபட்டு வருவது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இது தவிர கன்னிமார்களையும் நீங்கள் முடிந்த அளவுக்கு நீங்கள் நேரம் கிடைக்கும் போது வழிபட்டு வரலாம். கன்னிமார் வழிபாடு மூலமாக மனசுல வந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களது உழைப்புக்கேற்ப நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் நண்பர்களே. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைது. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ நிறைய பேத்துக்கு பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தும் சில பேர் வந்து லைக் பட்டன் அழுத்துறது இல்லை, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுறது இல்லை. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு லைக் பட்டனை அழுத்தி விடுங்க, உங்க நண்பர்களுக்காக ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. மேலும் நீங்க தின தினசரி வீடியோக்களை உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறணும் அப்படின்னா நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் சுட சுட புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவுக்கு என்ன மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். எல்லா விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கிறேன். ஸோ அனைவருமே உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுக்கு தெரிவிக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.